நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ASTRO VASTU TV.
ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா ASTRO VASTU TV நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ். குரு அதிச்சார பெயர்ச்சியில் நம்ம பார்க்குற இருக்கிற ராசி சிம்ம ராசி. இந்த 18/10/2025 குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிச்சாரமாக கடக ராசிக்கு இடம்பெறுகிறார். சிம்ம ராசிக்கு 12ஆம் வீடு katakam. இதுவரைக்கும் 11ஆம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பணவரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திலிருந்து விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். ஸோ இந்த காலகட்டம், இந்த 48 நாட்கள், அதாவது 18/10/2025 5/12/2025 வரை உள்ள இந்த 48 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துக்கு வராரு. உச்சம் பெற்ற குரு மறைந்தால் நீச்சத்துக்கு உண்டான பலன் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும், விதிகள் இருக்கு. அதனால் என்னென்னா சுப விரயங்கள் ஏற்படும், சேவிங்ஸ் வந்து குறையும், கரையும், குறையும், கரையும். சிலருக்கு வீண் விரயம் உண்டாகும். தேவையான நேரத்துக்கு பணம் கிடைக்காம சில பிரச்சனைகளை நீங்கள் உண்டாக நேரிடும். அதாவது வீண் விரயம் அப்படின்னு தேவையில்லாத செலவு செஞ்சுட்டு தேவைக்கேற்ப நம்ம இல்லைன்னா இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படும். வெளிநாட்டிலேருந்து சுப செய்திகள் வரும். அதாவது இந்த சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவர் 5ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி. 5ஆம் வீடு புத்திரபாக்கியம், புத்திரஸ்தானம். ஸோ பிள்ளைகள் வழியில் பிள்ளைகள் வந்து மேற்கொண்டு படிக்கணும்ப்பா, அமெரிக்காவில் ஒரு கோர்ஸ் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் ஒரு கோர்ஸ் இருக்குது, ஆன்லைனில் படிக்கலாம்ப்பா, நான் அங்கெல்லாம் போகணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு அட்மிஷன் கார்டு போட்டால் நல்லா இருக்கும்ப்பா, ஃபீஸ் இவ்வளோதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பிள்ளைங்க கேட்கும்போது நம்மளால் என்ன ஆகணும், மேற்கொண்டு பையன் படிக்கத்தானே கேட்குறேன், கடனை வாங்கியாச்சும் படிக்க வைக்கணும், அவன் நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ அவங்களுடைய படிப்புக்காக நீங்கள் சில இடத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உண்டாகும். சொத்து சேர்க்கை, அதாவது வீடு வாங்கிறது, வண்டி வாங்கிறது, இது மாதிரிலாம் சில செலவுகளும் உங்களுக்கு உண்டாகும்.
ஒரு 50 lakhs எதிர்பார்த்துருப்பீங்க ஒரு வீடு, ஆனால் நல்ல ஒரு ஏரியா, நல்ல வீடாக அமைஞ்சிருக்கு, வாஸ்து பிரகாரம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குது, வாஸ்து கன்சல்டன்ட்டையும் கன்சல்ட் பண்ணிட்டேன், அவரும் அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. ஆனால் 60-65 லட்சம் ஆகுது. சரி பரவாயில்ல, கூடுதலாக கொஞ்சம் கடன் வாங்கிட்டு என்ன பண்ணுறது, மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட வேண்டியது தான் அப்படின்னு நினச்சி நீங்கள் அதிகப்படியான கடனையும் வாங்க வேண்டிய நிலை ஒரு சிலருக்கு உண்டாகும். அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. சார் எனக்கு இருக்கிற வண்டி எனக்கு அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு சார், என்ன பண்ணுறதே தெரியலன்ற எனக்கு மொத்தமாக ஒரு ரிப்பேர் செலவு பண்ணி நல்லா புது புது வண்டி மாதிரி ஆக்கிடணும் சார், நல்ல லக்கியான வண்டி சார் இது, இதை விடுறதுக்கு மனசு வரல, 10 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க வண்டி வாகன செலவுக்காக அதிக பணம் செலவிட வேண்டி நிற்கும். ஆனால் எது வந்தாலும் மன அமைதி உங்களுக்கு இருக்குங்க. இவ்வளோ செலவு பண்ணாலும் நம்ம ஒரு செலவு பண்ணோம் என்னப்பா வந்தது பார்த்துக்கலாம், சம்பாதிக்காமல் போகிறோம் அப்படின்னு ஒரு மன நிம்மதி உங்களுக்கு இருக்கும். தைரியம், நன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலை இந்த காலகட்டம் உள்ளது. சிறு சிறு தொழில் செய்பவர்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாறுதல்கள், உத்தியோக மாறுதல்கள், இந்த ஒரு இடத்துல பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு பிஸ்னஸை ஷிஃப்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பும் ஒரு சிலருக்கு உண்டு. கோர்ட்டு கேஸு நனைஞ்சவங்களுக்குலாம் அதுலேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு இந்த பிபி, இந்த மாதிரி இந்த பிளட் ரிலேட்டட் நரம்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, லிவரு, கிட்னி, ஸோ இந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். முழுசாக குணமாகலை அப்படின்னாலும் கொஞ்சம் ரிலாக்ஸாவது கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எனக்கு அடிக்கடி வயிறு வலிச்சிட்டே இருக்குது, என்னென்னு தெரில, நானும் என்னென்னோ மாத்திரை சாப்பிட்டு பார்க்குறேன், இன்றைக்கி ஏதாவது முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே இருக்குது, என்னன்னு தெரில அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கிட்னி ஸ்டோன் இருக்குது சார் உங்களை அப்படின்னு சொல்லி இந்த மறைமுக உடம்புக்குள்ளே இருக்கிற ரகசிய, அதாவது கிட்னி, லிவரு, கால் பிளாடர், இது இந்த மாதிரி எல்லாம் வந்து பிரச்சனை உண்டாகக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு காணப்படுகின்றது. ஸோ அது வயிற்றுக்குள்ளே இருக்கிறதுக்கு வந்து வெளிப்படையாக தெரியக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு உண்டு. பயம் விலகுங்க. இந்த 48 நாள் பார்த்தீங்கன்னா வந்தது வரட்டும், நீயா நானா பார்த்துருவோம் வா அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். பயம் விலகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். உங்களை யாருன்னா எதிரியாக நினச்சாங்கன்னா அவங்களும் உங்கள் வழிக்கு வராமல் தூரம் போயிடுவாங்க. ஸோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி 12ல் மறையிறது நல்லதுங்க, தீர்க்க ஆயுள் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒரு கெட்டவன் ஒரு மறைவுஸ்தானாதிபதி இன்னொரு மறைவுஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. ஸோ எதிர்பாராத தனவரவு, உயில் மூலம் சொத்து, உயில் மூலம் சொத்துன்றது ஒரு கெட்டதுலேயும் ஒரு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த உயில் மூலம் வரக்கூடிய சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிட்டக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. ஸோ பொதுவாக நல்ல விஷயங்கள் வந்து கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். ஸோ மனசு அசௌகரியமான சூழ்நிலை தான் கொஞ்சம் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக கவனமாக இருங்க, பேச்சில் நிதானம் தேவை அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ பொதுவாக இந்த சிம்மராசிக்கு இடைஞ்சல்கள், வீண் செலவுகள், பொருளாதாரத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும். ஸ்திரத்தன்மை இருக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாக இருக்கும்.
ஸோ வீண் செலவுகளாக தவிர்க்கிறது நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ் டிவி நல்லா தான் போயிட்டுருக்கு, அதை மாற்றிட்டு 40 இன்ச்சஸ் டிவி பெரிய டிவி வாங்கணும். இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆடம்பரன்றது வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது நல்லதுங்க. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிறவங்க யாருன்னா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து போடக்கூடிய ஒரு பதிவு நோட்டிஃபிகேஷனாக வரத்துக்கு நீங்கள் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா வரும் உங்களுக்கு. ஸோ இதையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பார்த்ததை நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.